Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். I hope you're all doing well and I pray for the same. நான் எல்லாரும் வந்து அம்மா காளி வச்சு கும்பிடலாமா, காளின்னா யார், எனக்கு பயமாக இருக்குது, வீட்டில் வச்சு கும்பிடலாமா அப்படிலாம் கேட்குறாங்க. காளியை டெஃபினட்டாக வீட்டில் வச்சு கும்பிடலாம். ஆனால் சம்ஹாரம் பண்ணுற மாதிரியான பிக்சர்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது. அதாவது கோவமா இந்த அசுரனை குத்துற மாதிரி அப்படிலாம் இல்லாமல் சாஃப்ட் நேச்சராக இருக்கிற பிக்சர் இருக்கும் இல்லையா? காளியே வந்து ஏதாவது சிம்ம சிம்மம்ல உட்காந்துருக்க மாதிரியோ இல்லை சும்மா இப்போ ஒரு ஒரு உக்ரமாக இருக்கிற மாதிரியோ இருந்தாலும் ஓகே தான். ஆனால் ஒரு யாரையாவது குத்துற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பிக்சர்ஸ் வேண்டாம். சாஃப்டாக இருக்கிற காளி வச்சுக்கலாம். இந்த காளிங்கிறது வந்து ஒரு நல்ல என்டிட்டி. காளி வந்து ஜென்ரலாகவே என்ன சொல்லுவாங்கன்னா மசானத்தில் இருக்கிறவங்க, சுடுகாட்டில் வாழ்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. Which is true, அது உண்மைதான். ஆனால் அதனால அவள் வந்து கெட்டதெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற கெட்டதை அவள் எடுத்துருவாளே தவிர அவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அன்பானவங்க. எனக்கு பயமாக இருக்குது, காளி வந்து ஏதாவது ஹர்ட் பண்ணிடுவா, இல்லை தண்டு தண்டி தண்டிச்சிருவா அப்படின்னு. தண்டிச்சிருவாங்கிறத தாண்டி சோதிப்பா. காளி வந்து நிறைய சோதிப்பா. காளி உபாசனை எடுக்கிறவங்க இல்லை காளியை வந்து தலைமுறையாக கும்பிடுறவங்களுக்கு அப்பப்போ சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள்ல இருந்து கூட அவளை அவள் வந்து நம்மளை காப்பாற்றுவா. என்னன்னா அந்த சோதனை வரும்போது அவளை விடக்கூடாது. ஐயோ இவளை கும்பிட்டதுனால தானே எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது அப்படின்னு விடாம, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையே பிடிச்சிட்டே இருந்தால் அந்த காளி வந்து கண்டிப்பாக நம்மளோடய இருப்பாள். இந்த காளி வந்து நம்ம எப்படி ப்ரே பண்ணணும் அப்படின்னா, பெருசாக காளி மந்திரம்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நம்ம வந்து சும்மா அன்பா அம்மான்னு கூப்பிட்டாலே வருவா. அன்பு அன்புக்கு அடிமையானவள் தான் காளி. அப்போ அன்புக்கு அடிமையானவள்னா அவளை வச்சு நான் நல்லா வேலை வாங்கலாமா அப்படிலாம் நினைச்சிங்கன்னா அதெல்லாம் அப்படிலாம் பாசிபிள் கிடையாது. அவள் வந்து பயங்கரமான சக்தி கொண்டவ, அன்பால் மட்டும் அடங்கக்கூடியவ இல்லையா? ஸோ அந்த அன்பை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து காளியை எடுத்துக்கிட்டு சில கெட்ட விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது அதுக்கான பலனை அவங்க கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆவாங்க. ஏன்னா ஒரு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி அது அது நம்மளுக்கே தெரியும். அப்போ காளி தண்டிப்பா தானே, ஏதோ ஒரு சில விஷயத்துக்காக அவ கட்டுப்பட்டு இருக்கலாமே தவிர என்னைக்காவது ஒரு நாள் வந்து அடி விழுந்தான். அடி அப்படி அடி விழும்போது திரும்ப எழுந்துக்கவே முடியாது. ஸோ அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தப்பு பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். பட் நீங்கள் ந மிச்சவங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம காளி உபாசனை எடுத்துக்கலாம். சோதனைகள் வரும், சோதனையும் தாண்டி நம்ம அவளை பிடிச்சிட்டே இருந்தோம்னா அவள் என்றைக்குமே நம்மளை விட்டு போக மாட்டா. சில பேருக்கெல்லாம் நேரடி காட்சியெல்லாம் கொடுத்துருப்பா. சில சில டைமில் வந்து நம்மளுக்கு கனவுல வருவாங்க இப்படிலாம். ஆனால் காளி உபாசனை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உபாசனையாக, அதாவது உபாசனை கடவுளாக எடுக்கிறவங்க நினைக்கிறவங்க வந்து ஒரு குரு வழியாக போனாதான் எப்போவுமே நல்லது. எதாக இருந்தாலுமே ஒரு குரு இருக்கணும்.
ஸோ அதனால ஒரு நல்ல குருவாக பார்த்து அவங்க கிட்டேருந்து நீங்கள் தீட்சை வாங்கி காளி உபாசனை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு உபாசனை மாதிரி வேண்டாம், பட் ஜென்ரலாக எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பீஜ மந்திரம் இருக்குது, க்ரீம் பீ பீஜ மந்திரம் இருக்குது, க்ளீம் இருக்குது, இது எல்லாமே வந்து நீங்கள் சாண்ட் பண்ணிகிட்டே வரலாம். வெறும்னா இல்லை ஓம் காளிகாயை நமன்னு சொன்னாலே வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். இதையே நீங்கள் நூற்றி எட்டு தடவை நூற்றி எட்டு தடவை ஒரு மாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு மாலை ஜபம் பண்ணலாம். அதை தாண்டி காளி என்ன பண்ணுவான்னா கெட்டதை விளக்குவா. ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணுவான்னா காளி கும்பிடுறவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து சண்டை, நான் காளி கும்பிட்ட உடனே சண்டை போடுறேன், என்னோட எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோடலாம் சண்டை வருது அப்படின்வாங்க. அவங்க மனசுக்குள்ள என்ன நினச்சிருப்பாங்கன்னு தெரியாது இல்லையா, அவங்க உங்களுக்கு கெடுதல் கெடுதல் நினச்சிருந்தாங்கன்னு என்ன பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால என்ன பண்ண, தேவையற்ற உறவுகளை அவ முதல்ல கட் பண்ணுவாள். தேவையில்லாத பீப்புள், தே இவனா இவ உங்களுக்கு பின்னாடி குழி தோன்றவங்க, உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்க, இல்லை இவங்களால உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா முதல்ல அந்த உறவுகளை கட் பண்ணுவாள். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு மைண்ட் இருக்காது இல்லையா. அவள் பார்க்கறது வந்து பிக் பிக்சர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதை அவள் வந்து என்ன நடக்கும் ஃப்யூச்சரில், எப்படி இருப்பாங்க, இதில் இவங்களால இவளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அவங்க கட் பண்ண. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், இந்த உபாசனை இந்த இந்த காளியை கும்பிட்டதுலேருந்து எல்லா உறவுக்கிட்ட சண்டை போடுற அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு பாதியிலே விட்டுருவாங்க. ஸோ அது அது உண்மை கிடையாது. அவள் வந்து தேவையற்றவர்களை தான் வெட்டுவாளே, வெட்டி அந்த உறவை தான் வெட்டுக்கு வெட்டிடுவாளே தவிர நல்ல உறவுகளை இன்னும் வந்து பலப்படுத்துவாள். இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாராவது கூட வந்து நம்ம கூட துணையாக நின்னாங்கன்னா அதுதானே ஒரு ஸ்ட்ராங்கான உறவு. அந்த உறவை வந்து இன்னும் பலப்படுத்தக்கூடியதான ஆற்றல் காளிக்கு இருக்கு. அதை தாண்டி ஈவில் ஸ்பிரிட்ஸு, ஈவில் இந்த செய்வினை செய்கிறாங்க அப்படின்லாம் இருக்குது இல்லையா, இதுல இருந்தெல்லாம் அந்த குடும்பத்தை வந்து போராடி காப்பாற்றுவா. மகிஷாசுரனையும் இவனையும் வதம் பண்ணும்போது நம்மளுக்காக இந்த உலகத்துக்காக எத்தனை நூறு வருஷம் அவள் ஃபைட் பண்ணதா சொல்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி இவ வந்து ஒரு கெடுதலை, ஒரு கெட்ட அசுரனை, கெட்ட ஸ்பிரிட்ஸை வந்து வதம் செஞ்சு அமிச்சிடுவா. ஓம் காளி சொன்னாலே அவளுக்கு ரொம்ப பிரசன்னமாகக்கூடியவ. இந்த காளிக்கு நீ படையல்லுன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களால் முடிஞ்சால் ரொம்ப சிம்பிளான கடவுள், எக்ஸ்பென்சிவ் காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்லாம் இல்லை, சிம்பிளாக ஆசையாக கூப்பிட்டா வந்துடுவா. இல்லை எனக்கு ஒரு பர்டிகுலர் விஷயம், நான் வந்து செய்வினையில் பாதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை எனக்கு ஏதோ ஒன்று நடக்குது, கெட்டதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காளிக்கு வந்து தன் கையாலேயே பானகம் சொல்லுவாங்க. அது எப்படின்னா வெல்லம் போடுவாங்க, அதில் கொஞ்சம் ஏலக்காய் போடுவாங்க, சுக்கு கொஞ்சம் போடுவாங்க, இதெல்லாம் போட்டு சில பேர் லெமனும் போடுவாங்க. இதெல்லாம் போட்டு இதெல்லாம் கலக்கி அவளுக்கு படையலாம் டெய்லி ஒரு நாற்பத்தி எட்டு நாளுக்கு. அது யாருக்கு நிறைய எஃபெக்ட் ஆயிருக்கோ அவங்க தன் கையாலேயே இந்த பானகத்தை கலந்து வச்சா அவங்க அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த பாதிப்புலேருந்து குறையும்.
அப்படி இந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ், இந்த செய்வினையில் பாதிக்கப்பட்டவங்க அப்படி பண்ணால் பெரிய பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அது ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வழிகளும் உங்களுக்கு பிறக்கும். யாரோ சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு போனால் கிளியர் ஆகும், இப்படி பண்ணால் கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பாதையும் நம்மளுக்கு அவள் வகுத்து தருவா. அவளே வந்து நம்ம வாழ்க்கையை சித்தரிப்பா, இப்படி இப்படி இந்த மாதிரி போகணும் அந்த மாதிரி போகணும்னு சொல்லி அவ சித்தரிப்பா. அப்ப அப்படி ஒரு நம்மளுக்கே தெரியாம நம்ம அப்படியே அப்படியே நம்ம வாழ்க்கையை மாற்றுவா. ஸோ அந்த மாதிரி ஒரு அதான் என்னன்னா நம்பணும். நம்பி அவ அவ காலையே நீ தான் கதின்னு பிடிச்சிக்கிட்டோம்னா என்னைக்குமே கைவிடாத கடவுள். சில சில டைம்ல சொல்லுவாங்க காளி வந்து காளி உபாசனம் செய்கிறவங்க வந்து கோவமா இருப்பாங்க. சான்ஸே கிடையாது. அப்படி அவங்கள அப்படி நினச்சிப்பாங்க. ஆனால் காளி உபாசனை செய்கிறவங்களுக்கு ரொம்ப தாய்மை உள்ளம் கொண்டு இருப்பாங்க. ரொம்ப அன்பு, இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தை டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவளே தாய் இல்லையா? ஸோ அந்த உபாசனை செய்கிறவங்களோ காளியை கும்பிடுறவங்களோ யாராவது கஷ்டம்னு சொன்னால் அவங்கள அப்படி அப்படியே இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படியே அவங்களுக்காக கஷ்டப்படுவாங்க அவங்க. ஸோ ரொம்ப மென்மையான குணம் கொண்டவங்க. ஸோ மேபி இனிஷியல் ஸ்டேஜஸில் அந்த எனர்ஜி தானே எல்லாமே, அந்த ஹீட், அந்த வார்மில் அந்த எனர்ஜியை தாங்க முடியாதவங்க கொஞ்சம் சிடுசிடுன்னு இருக்கலாம். உடலில் உ உஷ்ணம் ஒரு அது ஜாஸ்தி ஆகலாம். ஸோ அதனால் இளநீர் குடிச்சிக்கலாம், மோர் அந்த மாதிரி விஷயங்கள், லெமன் ஜூஸ் அப்படி குடிச்சிக்கலாம். ஸோ இதெல்லாம் உபாசனை செய்கிறவங்களுக்கு. ஜென்ரலாக கும்பிடுறவங்களுக்கு வந்து லெமன் மாலை நம்ம கையாலேயே கோர்த்து கொடுக்கலாம். ஒரு ஐம்பத்தி நாலு மாலை, ஐம்பத்தி நாலு இல லெமன்னு, இல்லை நூற்றி எட்டு, இந்த ஏதாவது ஒரு உங்களால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் நூற்றி எட்டு, இல்லைன்னா ஐம்பத்தி நாலே போதும். நம்ம கையாலேயே கோர்த்து கொடுக்கும்போது அந் நம்மளோட வினைகள் அதில் தீரும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். காளியை உபாசனம் தைரியமாக எடுங்க. இல்லை காளியை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க சந் நல்லபடியாக கும்பிடலாம். இதை தாண்டி எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில பூஜை பண் பண்ணலாம். டெய்லியே பண்ணணும். சும்மா கும்பிடுறவங்களுக்கு டெய்லியே வந்து மந்திரங்களோ இல்லை சாண்டிங்கோ டெய்லியே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடேஸில் வந்து அவங்க எடுத்துகிட்டு பண்ணலாம். பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. சப்போஸிங்லி நான் வந்து ஒரு இந்த மாதிரி வெளியூர் போயிட்டேன், ஒரு வாரம் மிஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே மனசார கும்பிட்டாலே, மனசார சாண்ட் பண்ணாலே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இந்த கருங்காலி மாலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் ரொம்ப காளி வாசம் செய்கிற மாலை. அதையும் வச்சு நம்ம ஜப மாலையாக யூஸ் பண்ணி பண்ணால் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.